பத்மாசனம். இந்த பிராணாயாமத்திலும் பலவகை பயிற்சிகள் உள்ளன. முதலில் செய்ய வேண்டியதை ஏற்கெனவே பார்த்தோம். அந்த பயிற்சியை தொடர்ந்து மாறி மாறி பத்து முறை செய்யலாம். அடுத்த பயிற்சி முறையில் இதே பத்மாசனத்தில் தொடர்ந்து அமர்ந்த வண்ணமே மூச்சை உள்ளிழுக்க வேண்டும். உள்ளேயே மூச்சை அடக்கிக் கொண்டு குறைந்த பட்சமாக ஒரு நிமிஷம் இருத்தல் நலம் தரும். ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். ஒரு நிமிஷம் என்பது எவ்வளவு பெரிய நேரம் என்பது கடிகாரத்தை கண்ணெதிரே வைத்துக் கொண்டு செய்யும்போது நன்கு புரிய வரும். அந்த ஒரு நிமிஷம் மூச்சை அடக்குவது பிரம்ம பிரயத்தனமாகத்தான் ஆரம்பத்தில் இருக்கும். நாளாக நாளாக பழகிவிடும். மூச்சை உள்ளே இழுத்துக்கொண்டே மெல்ல மெல்ல ஒன்று முதல் அறுபது வரை எண்ணுங்கள். ஒரு நிமிடம் ஆகும். பின்னர் மூச்சை மெல்ல மெல்ல மிக மிக மெல்ல வெளியே விட வேண்டும். வெளியே விட்டதும் சற்று ஆசுவாசப்படுத்திக் கொள்ள வேண்டும். பின்னர் மீண்டும் மூச்சை உள்ளே இழுக்கவும். அதேபோல் ஒரு நிமிடம் வைத்திருந்துவிட்டு பின் வெளிவிடவும். இம்மாதிரி பத்து முறை செய்யலாம். ஆரம்பத்தில் நேரம் எடுத்தாலும் நாளாவட்டத்தில் சரியாகிவிடும். அடுத்ததாக அதே பத்மாசனத்தில் தொடர்ந்து இருந்த வண்ணம் மூச்சை உள்ளிழுக்கவும். உள்ளேயே மூச்சை ஒரு நிமிஷம் அல்லது தாக்குப்பிடிக்கும் வரை வைத்திருக்கவும். பின்னர் மூச்சை வெளிவிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஹொம் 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 என பத்து முறை சொல்லிக்கொண்டே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றவும். பின்னர் மீண்டும் அதேபோல் மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுகையில் ஹோம் எனச் சொல்லிக் கொண்டே வெளியேற்றவும். இதுவும் பத்து முறை பண்ணலாம். அடுத்ததாக மூச்சை நன்கு உள்ளிழுத்துக் கொள்ளவும். ஒரு நிமிஷம் மூச்சை உள்ளே நிறுத்தவும். ஒன்று முதல் பத்து வரை எண்ணவும். பின்னர் மெல்ல மெல்ல மூச்சை வெளிவிடவும். வெளிவிட்டதும் ஒரு நிமிஷம் மூச்சை இழுக்காமல் மௌனமாக ஒன்று முதல் அறுபது வரை எண்ணிக்கொண்டிருக்கவும். பின்னர் மீண்டும் மூச்சை உள்ளிழுக்க வேண்டும். மறுபடி உள்ளே நிறுத்தி வெளியே விட்டு வெளியேறிய மூச்சுக்குப் பின்னர் உள்ளிழுக்காமல் ஒரு நிமிஷம் நிறுத்திவிட்டு மீண்டும் உள்ளிழுக்க வேண்டும். இம்முறையில் பத்து தரம் செய்யலாம். இம்மாதிரியான பிராணாயாமத்தினால் கடும் சுவாச கோளாறுகள் நாளடைவில் சீராகத் தொடங்கும்.
உடல் சூடு குறையும், இரத்தம் சுத்தி அடையும். கடும் ஜுரம் அடிக்கையில் இம்மூச்சு பயிற்சியை நோயாளியைச் செய்ய வைத்தால் ஜுரம் குறையும். முடிந்தால் இரண்டு மூக்கு துவாரங்களாலும் மூச்சை ஒரே சமயத்தில் உள்ளிழுத்து பின் உள்ளே நிறுத்தி பின் இரண்டு மூக்கு துவாரங்கள் வழியாகவும் ஒரே சமயத்தில் வெளிவிடவும் பழக்கலாம். முகம் தெளிவடைந்து ஒளி பெறும். இந்த பிராணாயாமங்களில் உள்ள மற்ற சில வகைகள் நாளாவட்டத்தில் தெரிந்து கொள்வோம். பிராணாயாமம் செய்ததும் அடுத்துச் செய்ய வேண்டிய முக்கிய ஆசனம் பத்மாசனமே ஆகும். இந்த பத்மாசனம் தியானம் செய்யவும் யோகாசனங்கள் பயிலவும் நீண்ட நேரம் ஒரே இடத்தில் அமர்ந்திருக்க பயிற்சியும் கொடுக்கும் ஒரு சிறந்த ஆசனமாகும். இப்போ பத்மாசனம் செய்யும் முறையை பார்ப்போம். விரிப்பின் மேல் கால்களை நீட்டிய வண்ணம் அமரவும். பின்னர் வலக்காலை மடித்து கணுக்காலை கரங்களால் தூக்கி இடத்தொடையின் மீது வைக்கவும். இடக்கணுக்காலை அதேபோல் தூக்கி வலத்தொடையின் மீது வைக்கவும். அப்போது இரு குதிகால்களும் அடிவயிற்றைத் தொடும் வண்ணம் வைக்க வேண்டும். பாதங்கள் மேல் நோக்கிய வண்ணம் இருக்கும். முழங்கால்கள் நன்றாய் தரையில் படிந்திருக்க வேண்டும். இப்போது முதுகு தண்டை வளைக்காமல் நேராக நிமிர்ந்த வண்ணம் நம்மிரு கைகளாலும் முழங்கால்களைத் தொட வேண்டும். இருகைகளையும் தொடையின் மீது வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி குறைந்தது ஐந்து நிமிஷமாவது அமர்ந்துவிட்டு பின்னர் கால்களை மாற்றி போட்டு அமர்ந்து பத்மாசன பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். பத்மாசனம் செய்வதால் பிராணவாயு அதிக அளவில் உள்ளிழுக்கப்படும். இதனால் இரத்த சுத்தி ஏற்படுவதோடு உணவு ஜீரணமடையவும் உதவுகிறது. திசுக்களின் வளர்ச்சியும் சீராக இருக்கும். முதுகுத் தண்டு வளையாமல் நேராக நிமிர்ந்து நிற்கும். தொடை, கணுக்கால்களில் ஏற்படும் வலிகள் குறைந்து அவை உறுதி அடையும். மலச்சிக்கல், வயிற்றுவலி போன்றவை மெல்ல மெல்ல குறையும். ஆழ்ந்து சுவாசிப்பதால் ஆயுள் நீடிக்க உதவுகிறது. நுரையீரல் நன்கு சுருங்கி விரியும். கர்ப்பிணிகள் கூட எட்டு மாதம் வரை பத்மாசனம் செய்யலாம் என யோக சாஸ்திரம் கூறுகிறது. வயிறு பெருத்திருந்தாலும் நாளாவட்டத்தில் சுருங்க ஆரம்பிக்கும். தொந்தி உள்ளவர்களுக்கு பெருத்த நன்மையை தரும் ஆசனம் இது. இந்த பத்மாசனத்தின் போதே உள்ளங்கையை மேல் நோக்கி வைத்த வண்ணம் வலக்கையை சின் முத்திரையில் விரல்களை அமைத்து கண் பார்வையை மூக்கு நுனிக்கு கொண்டு வந்து மூச்சின் ஓட்டத்தை மட்டுமே கவனித்து அமர வேண்டும். இது தியானத்திற்கு ஆரம்ப நிலை. சின் முத்திரை எப்படி என்பது இப்போது பார்ப்போம். வலக்கையின் சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல் ஆகியவற்றை நீட்டி இருக்க வேண்டும்.
ஆள்காட்டி விரல் மடங்கிக் கொண்டு கட்டை விரலின் நுனியை தொட்டிருக்க வேண்டும். நம்முள்ளே இருக்கும் ஆணவம், கன்மம், மாயை ஆகியவற்றை நீக்கி ஆன்ம பயிற்சி செய்யவும் இறைநிலையை அடைவதுமே இந்த சின் முத்திரையை காட்டுவதின் அர்த்தம் ஆகும். ஒவ்வொரு ஆசனத்திற்கும் ஒவ்வொரு முத்திரை இருக்கிறது. ஆனாலும் அவற்றை தக்க குருவின் உதவியோடு பொருள் அறிந்து செய்தல் நலம் பயக்கும். தொடர்ந்து நான்கு மணி நேரம் இந்த பத்மாசனத்தில் இருப்பவர்கள் ஆசனச் சித்தர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். சிரமம் ஏற்பட்டால் பாதங்களை மாற்றிப் போட்டுச் செய்யலாம். நம் உடலை ஒரு குளமாகவும் அதில் மலர்ந்து மணம் பரப்பும் தாமரையாக உள்ளத்தையும் நல் எண்ணங்களை தாமரையின் வாசனையாகவும் மானசீகமாக எண்ணிக்கொண்டு செய்யப்படுவதே பத்மாசனம் ஆகும். முதுகு வலி, கால் வலி நீங்கும். மனம் அமைதி அடையும். இந்த பத்மாசனத்திலேயே இன்னொரு முறை பாத பத்மாசனம். கொஞ்சம் மாற்றம் உண்டு இதில். எப்போதும் போல் பத்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு இரு கைகளையும் முதுகுக்குப் பின்னர் கொண்டு சென்று வளைத்துக் கொள்ள வேண்டும். வலக்கையை நம் உடலின் இடப்பக்கம் கொண்டு வந்து கொண்டு இங்கே இடக்காலின் மேல் வைத்திருக்கும் வலக்காலின் பெருவிரலை பிடித்துக் கொள்ள வேண்டும். பின்னர் இடக்கையை மடித்துக் கொண்டு வலப்பக்கம் கொண்டு வந்து அதேபோல் வலக்காலின் மேல் அமர்ந்திருக்கும் இடக்கால் பெருவிரலை பிடிக்க வேண்டும். இரு குதிகால்களும் நம் வயிற்றை, முக்கியமாக அடி வயிற்றை நன்கு அழுத்திக் கொண்டிருக்குமாறு செய்ய வேண்டும். பின்னர் கால்களை மாற்றிப் போட்டுக்கொண்டு மீண்டும் கால் பெருவிரல்களை பிடித்துக் கொள்ள வேண்டும். இந்த பயிற்சியினால் மார்புக்கூடு நன்கு விரிவடைந்து ஆழ்ந்த சுவாசம் ஏற்படும். இரத்த ஓட்டம் சீரடையும். வயிற்றுப் பகுதியில் இரத்தம் நன்கு ஓட ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் இருந்தால் நீங்கும். வயிற்றுக் கோளாறுகள் நீங்கும். வாதநோய், மூச்சு பிடிப்பு இருந்தாலும் இதைச் செய்து வந்தால் நீங்கும். உடல் பருமன் குறையும்.